நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, இந்தியாவின் ஒத்துழைப்பு உதவி எப்போதும் எங்களுக்கு தேவை, வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் கருத்து. இந்தியாவின் ஒத்துழைப்பும் உதவியும் எப்போதும் எங்களுக்கு தேவை என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக, மழையால் எட்டு பேர் பாதிப்பு. கடும் மழை காரணமாக யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இரு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதின் பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மஹிந்தவின் நூற்றி பதினாறு காவலர்கள் நீக்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் ஹமகே தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கொள்கை மையத்தில் நடைபெற நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட கருத்தில் தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இந்திய மீனவர்களுக்கு அனுமதி எந்த திட்டமும் என்னிடம் இருந்ததில்லை, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தெரிவிப்பு. இந்திய மீனவர்கள் வடக்கு கடல் பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட அனுமதி வழங்கும் எந்த ஒரு திட்டமும் கடந்த காலங்களில் தன்னிடம் இருந்ததில்லை என்று முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார் என்றவாறு ஒரு செய்தியும், சிறுவர்களின் ஆபாச வீடியோ உடன் விசாரணைக்கு உத்தரவு. இணையத்தில் இலங்கை சிறார்களின் ஆபாச காணொலிகள் மற்றும் படங்களை சிலர் வெளியிடுவதாக நெட்மெக் என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவல் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்குமாறு போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்திற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் பணித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தியும், யாழில் பரவும் எலி காய்ச்சலா விசாரணையில் சுகாதார அமைச்சு. யாழ் மாவட்டத்தில் கண்டறியப்படாத காய்ச்சல் நிலை பரவி வருவதாக குறிப்பிட்ட சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் வைத்தியர் குமுது வீரக்கோன் இந்நிலை எலிக்காய்ச்சலா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவித்தார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மர்ம காய்ச்சலால் ஏழு பேர் உயிரிழப்பு, தடுப்பு நடவடிக்கையை விரைவாக்குக வடக்கு ஆளுநர் உத்தரவு. வடமாகாணத்தில் அடையாளம் காணப்படாத காய்ச்சல் காரணமாக இன்று மாலை வரை ஏழு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அதனை கட்டுப்படுத்துவதற்கு எடுக்கப்படும் நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதற்கு தேவை ஏற்படின் மாவட்டத்தின் ஏனைய சுகாதார மருத்துவ அதிகாரிகள் பிரிவிலிருந்து ஆளணியினரை பெற்று பயன்படுத்துமாறு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் மருத்துவர் கலாநிதி கேதீஸ்வரனுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆலோசனை வழங்கினார் என்றவாறு செய்தி காணப்படுகிறது. மர்ம காய்ச்சலால் பாதிப்புற்ற முப்பத்தி மூன்று பேர் இதுவரை அடையாளம், யாழ் பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் கேதீஸ்வரன் தகவல். காய்ச்சல் ஏற்பட்டு ஐந்து நாட்களில் இளம் குடும்ப பெண் மரணம், பருத்தித்துறை ஓடக்கரையில் துயரம், மர்ம காய்ச்சலால் மக்கள் அச்சத்தில்.
ஐந்து நாள் காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்த ஒரு பிள்ளையின் தாயார் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ள சம்பவம் பருத்தித்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளாக தளபாடங்கள் தருவதாக கூறி பெருந்தொகை பணம் மோசடி, கோண்டாவிலில் சிக்கினார் சந்தேக நபர். தளபாடங்களை தருவதாக கூறி யாழ்ப்பாணத்தில் பெருமளவான நிதி மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் நபர் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியோடு மகாகவி நூற்றி நாற்பத்தி இரண்டாவது நினைவு யாழ் கலாச்சார மண்டபத்தில் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் ஒபெக் நிதியத்துடன் உடன்படிக்கை மேற்கொள்ள அமைச்சரவை அனுமதி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. கடற்படை தளபதியுடன் பிரான்ஸ் தூதுக்குழு பேச்சு. பிரான்சின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளரும் கடற்படை தளபதிக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. அனர்த்த காலங்களில் பாதிக்கப்பட பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நிவாரணம் வேண்டும், வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்க கோரிக்கை என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தியோடு கோப்பாய் ஆசிரியர் கலாச்சாலையில் ஆங்கில கவிதை நூல் வெளியீடு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களுக்கு எதிரான வன்முறை வடக்கு மாகாணத்தில் அதிகரிப்பு, ஆளுநர் வேதநாயகன் வேதனை என்ற செய்திகளோடு சிறுமிகளுக்கு எதிரான பால்நிலைசார் வன்முறைகள் அதிகரித்து வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கவலை வெளியிட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு ஸ்ரீ பவானந்தராஜா எம்பி விஜயம் என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வனவள திணைக்களத்தால் வடக்கு மக்களுக்கு நெருக்கடி, பிரிட்டன் பிரதிநிதியுடன் சந்திப்பில் ஆளுநர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு மர்ம காய்ச்சலால் ஐவர் மரணம், தடுப்பு நடவடிக்கைகள் ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் கடந்த சில நாட்களில் ஐவர் திடீர் காய்ச்சல் காரணமாக உயிரிழந்தமை தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் கேதீஸ்வரனுடன் கலந்துரையாடினார் என்றவாறு செய்தி காணப்படுகிறது. கொழும்பு துறைமுக திட்டத்திற்கு அமெரிக்கா உதவி தேவையில்லை, நிராகரித்தது அதானி நிறுவனம். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலில் ஃபைசர் முஸ்தபா. சுகாதார ஊடக விவசாய அமைச்சுக்களின் செலவு தலைப்பு தொடர்பில் கலந்துரையாடல். மீன்பிடித்துறை இயல்பு நிலைக்கு மிக விரைவில் கொண்டு வரப்படும், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. சுகாதாரம் ஊடக அமைச்சுக்களின் புதிய செயலாளராக அனில் ஜாயசிங்க என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கடை கடற்படை தளபதி சந்திப்பு என்றவாறும் கட்டமிடப்பட்ட செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை எரிசக்தி மேம்பாட்டிற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி நிதி வசதி முப்பது மில்லியன் டாலர்களை டாலர்கள் கிடைக்கும். இலங்கையின் மின்சார சபைக்கு முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் சிறிய செலவின நிதி வசதியை ஆசிய அபிவிருத்தி வங்கி அங்கீகரித்துள்ளது என்ற செய்திகளோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக தீப்பிடித்து எரிந்த வீடு வாதுவ பொதுப்பிட்டியவில் வீடொன்று தீப்பிடித்து எரிந்துள்ளதாக வாத்துவ போலீசார் தெரிவித்துள்ளனர். தீயினால் வீடு முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாக போலீசார் கூறினர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு மனைவி கொலை, கணவன் கைது. மாத்தளை லக்கலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட லக்கேகல பிரதேசத்தில் கணவனால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக லக்கலை போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சீன அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்த பிரதமர் ஹருணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு அதிகரித்த விலைக்கு அரிசியை விற்க ஐம்பது கடைகளுக்கு எதிராக நடவடிக்கை என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்த விலைக்கு அரிசியை விற்றால் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற இலக்கத்திற்கு அழையுங்கள். அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அதிகபட்ச விலைக்கு மேல் அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடும் வகையில் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. முறைகேடாக அல்லது அதிகப்படியாக அரிசி விற்பனை நடந்தால் நுகர்வோர் ஆணையத்தின் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற எண்ணிற்கு அழைத்து முறைப்பாடு செய்யலாம் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தனியாரிடம் மின் கொள்வனவு செய்ய வேண்டிய அவசியம் ஏன்? தொழில்நுட்ப பொறியியலாளர் சங்கம் கேள்வி. நீர்மின் உற்பத்தி நிலையங்களுடன் தொடர்புடைய நீர்த்தேக்கங்களில் நீர் அதிகபட்ச மட்டத்தில் இருக்கும் நிலையிலேயே தனியார் அனல் மின் நிலையங்களிடம் இருந்து மின்சாரம் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர் மற்றும் அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக அர்ச்சுனா எம்பி குறித்து நீதிமன்றக்கு அறிக்கை, பெருந்தோட்ட மக்களுக்கு இனிமேல் தனி வீடு இல்லை, அரசு சேவை ஒன்லைனுக்கு மாற்றுவதே ஊழலுக்கு எதிராக போராட சிறந்த முறை, விவசாயிகளுக்கு பாதிப்பின்றி அரிசி இறக்குமதி செய்யப்படும் அரசாங்கம் அறிவிப்பு என்றவாறு செய்திகளோடு புத்தகத்துறை விதிக்கப்படும் பெறுமதி சேர் வரியினை நீக்குக என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமை மீறப்பட்டவர்களுக்கு நீதி பொறுப்பு கூறல் அவசியமானது, மனித உரிமை ஆணைக்குழு இணைப்பாளர் அசீஸ். மனித உரிமை மீறப்பட்டவர்களுக்கு நீதி மற்றும் நியாயத்தை வழங்குவதையும் பொறுப்புள்ள தரப்பினரை பொறுப்பு கூற வைப்பதன் மூலம் எதிர்கால மீறல்களை தடுக்க இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரிந்துரை மேற்கொண்டுள்ளது. இவ்வாறு மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கல்முனை பிராந்திய இணைப்பாளர் அப்துல் அசீஸ் தெரிவித்துள்ளார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு வாக்குகளை மீள எண்ணப்பட வேண்டும் மனித உரிமை ஆணைக்குழுவில் மனு, நீதிக்கான போராட்டம் தொடரும் அதவுல்லா என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பில் காத்தான்குடியில் விசேட ஒன்று கூடல், கல்வி அமைச்சின் செயலாளராக குணாநாதன் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய இலங்கை நிர்வாக சேவை விசேட தரத்தைச் சேர்ந்த குணநாதன் கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளராக கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெ ஜெயந்தலால் ரத்ன சேகவர சேகரவால் நேற்று நியமிக்கப்பட்டார் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
உணவகங்களில் திடீர் சோதனை, பாவனைக்கு உதவாத உணவுகள் கைப்பற்றப்பட்டு உடனே அழிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சாய்ந்த மருதுவில் உள்ள உணவகங்களில் திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பாவனைக்கு உதவாத உணவுகள் கைப்பற்றுள்ள கைப்பற்றப்பட்டு உடனடியாக அழிக்கப்பட்டன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக போர்க்குற்றவாளிகள் யாரும் தப்ப முடியாது, சிரியா கிளர்ச்சியாளர்கள் எச்சரிக்கை. சிரியா மக்களுக்கு எதிராக சித்திரவதை மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட முன்னாள் மூத்த அரசாங்க அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சிரியா கிளர்ச்சி தலைவர் அகமது அல் ஷாரா உறுதிபட தெரிவித்துள்ளார். சிரியா மக்களை சித்திரவதை செய்வதில் ஈடுபட்ட குற்றவாளிகள், கொலைகாரர்கள், பாதுகாப்பு மற்றும் இராணுவ அதிகாரிகள் ஆகியோரை அதற்கு பொறுப்பேற்க வைக்க நாங்கள் தயங்க மாட்டோம். போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவ மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் குறித்த தகவல்களை வழங்குவோருக்கு வெகுமதி அளிக்கப்படும் என்று அகமது அல் ஷாரா அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ரசாயன ஆயுதங்கள், ஏவுகணைகள் கிளர்ச்சியாளர்களிடம் கிடைக்கக்கூடாது, சிரியாவுக்குள் ஆழமாக ஊடுருவி இஸ்ரேல் தாக்குதல். சிரியாவில் உள்ள ரசாயன ஆயுதங்கள், ஏவுகணைகள் உள்ளிட்ட இராணுவ தளபாடங்கள் கிளர்ச்சியாளர்களிடம் கிடைத்தால் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்று கருதி ஆழமாக ஊடுருவி தாக்குதல் நடாத்தியதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது என்ற இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக சனத்தொகையை அதிகரிக்க ஜப்பான் அரசு புதிய திட்டம், வாரத்தில் நான்கு நாட்களே இனி வேலை. ஜப்பானில் சனத்தொகையை அதிகரிக்க இந்த நாட்டு அரசு தைரியமான முடிவை எடுத்துள்ளது. இதன்படி அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இருந்து வாரத்தில் நான்கு நாட்கள் வேலை திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. ஜப்பானில் கடந்த ஆண்டில் வரலாறு காணாத அளவில் பிறப்பு விகிதம் சரிவடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதிவானதை காட்டிலும் கடந்த ஆண்டு பிறப்பு விகிதம் ஐந்து தசம் ஆறு சதவீதம் குறைந்து ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழாக பதிவானது. ஆகவே ஜப்பானில் பிறப்பு விகிதத்தை அதிகரிப்பதற்காக வாரத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே வேலை செய்யும் நடைமுறையை ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் உள்ள அரசு அலுவலகங்கள் அலுவலகங்களில் கொண்டுவரப்பட்டு உள்ளதாக டோக்கியோ ஆளுநர் யூரிகோ கொய்ஹே அறிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மைக்ரோசாப்ட் சேவை முடங்கியது. உலகளவில் மைக்ரோசாப்ட் சேவை முடங்கியுள்ளது. இந்த நிலையில் சேவையை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வரும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் இயங்குதளம் கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி சர்வதேச அளவில் முடங்கியது. மென்பொருள் தரவேற்றத்தில் ஏற்பட்ட மாறுதல் தான் கோளாறு ஏற்பட காரணம் என தெரிய வந்தது. இந்த நிலை நேற்று நள்ளிரவில் திடீரென உலகளவில் சேவை முடங்கியுள்ளதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் அறிவித்துள்ளது. சேவை பாதித்துள்ள நிலையில் பயனாளர்கள் கோப்புகளை பாதுகாப்பாக உள்ளது. மைக்ரோசாப்ட் சேவை முடங்கியதால் Outlook, Excel, OneDrive, போன்ற செயலிகளை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மைக்ரோசாப்ட் சேவையை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வரும் பணிகள் நடைபெற்று வருகின்றது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இந்தியா ரஷ்யா நட்புறவு மலையை விட உயர்ந்தது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டு செய்திகளாக பதினோரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா வெற்றி, போராடி தோற்றது பாகிஸ்தான், சாம்பியனானது ஜப்பான். இறுதிப் போட்டியில் கொரியாவை வீழ்த்தி இரண்டாவது முறையாக ஆசிய கைப்பந்து சாம்பியனானது ஜப்பான் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசையில் முதலிடம் பிடித்தார் ஹாரி புரூக். ஒருநாள் தொடர் மேற்கிந்திய தீவுகள் வசம் மீண்டும் சொதப்பியது பங்களாதேஷ் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு பும்ரா தொடர்ந்து முதலிடம். டெஸ்ட் பந்து வீச்சாளர்கள் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் பும்ரா முதலிடத்திலும் தென்னாப்பிரிக்காவின் ஹகிசோ டபாடா இரண்டாவது இடத்திலும் ஆஸ்திரேலியாவின் யோஸ் ஹெசல்வுட் மூன்றாவது இடத்திலும் உள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் பட்டுச்சீட்டுகள் விற்று தீர்ந்தன என்றவாறும் ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டு செய்திகளோடு இறுதி பக்க செய்திகளாக தங்கள் மீதான நம்பிக்கையை அரசு கட்டியெழுப்ப வேண்டும் ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட்ரூட். நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை வலுப்படுத்துவதும் சகலருக்கும் அதற்கு மதிப்பளிப்பதையும் உறுதிப்படுத்துவதும் அத்தனை இலகுவான விடயம் அல்ல எனவும் சுட்டிக்காட்டிய ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட்ரூட் பிரெஞ்சு மக்கள் மத்தியில் அரசாங்கம் தம் மீதான நம்பிக்கையை கட்டியெழுப்புவதனூடாகவே அதனை செய்ய முடியும் என தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டம் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை விரைவில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார என்ற செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக புலமை பரிசில் பரீட்சை விசாரணை ஒத்திவைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் மூன்று கேள்வியில் கசிந்துள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து பரீட்சையை மீண்டும் நடத்த உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை உயர் நீதிமன்றம் நேற்று ஒத்திவைத்துள்ளதென்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சட்டவிரோதமாக கடல் வழியாக இலங்கை வர முயன்ற நான்கு பேர் கைது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமாக கடல் வழியாக வர முயன்ற நால்வர் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இரவு ராமேஸ்வரத்தில் கைது செய்யப்பட்டனர் என்றவாறு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதானி குழும மின் உற்பத்தி விவரங்கள் அமைச்சரவைக்கு அமெரிக்க தூதுவருடன் ரவூப் ஹக்கீம் சந்திப்பு என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் காணப்படுகிறது. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத அரசு சாடுகிறார் சரித்த ஹேரத் என்று செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள். அடுத்ததாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, யாழில் பரவும் மர்ம காய்ச்சல் அவதானமாக இருக்குமாறு தொற்று நோய் பிரிவு எச்சரிக்கை. யாழில் இனங்காணப்படாத மர்ம காய்ச்சல் பரவி வருவதால் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு தொற்று நோயியல் திணைக்களத்தின் மருத்துவர் குமுது வீரகோன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கட்டமிடப்பட்ட செய்தியாக, யாழில் பரவி வரும் இனம் தெரியாத மர்ம காய்ச்சலால் ஏழு பேர் மரணம், இரத்த மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளது. யாழில் பரவி வரும் இனம் தெரியாத மர்ம காய்ச்சலால் ஆறு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர்களின் இரத்த மாதிரிகள் அனைத்தும் பரிசோதனைக்காக கொழும்பு பாதிக்கப்பட்டவர்கள் என்று கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக, முன்னாள் கிராம சேவகர் யானை தாக்கியதில் பலி என்ற செய்தியும், ஆவரங்காலில் விபத்து குடும்பஸ்தர் மரணம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக யாழில் மீள்குடியேற்றம் எவ்வாறு உள்ளது, யாழ் மாவட்ட அரசு அதிபரிடம் பிரித்தானிய தூதுவர் என்ற செய்தியும், நைனாதீவு நெடுந்தீவுக்கான படகு சே படகு சேவைகள் நிறுத்தம், யாழ்ப்பாணம் குறிகட்டு வானிலிருந்து நைனாதீவு மற்றும் நெடுந்தீவுக்கான பட படகு சேவைகளும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடல் கடும் கொந்தளிப்பாக இருப்பதனால் படகு சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறது. தொடர்ச்சியாக நிதி மோசடி கோண்டாவிலில் ஒருவர் கைது என்ற செய்தியும் வலம்புரி நாளினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் யாழில் பரவும் மர்ம காய்ச்சல் எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என அச்சம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமைக்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாகவச்சேரி ஆகிய வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருகிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதிய போதனா வைத்தியசாலையில் நான்கு இறப்புகளும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இரண்டு இறப்புகளும் ஏற்பட்டுள்ளது என யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக அதிகாரிகள் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், பிரதமர் ஹரிணி அமரசூரிய. பாடசாலை மாணவர்களின் நலன்களை அடிப்படையாக கொண்டு தரவுகளின் அடிப்படையில் கொள்கைகள் மற்றும் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அதிகாரிகள் பொதுச் சேவைகளை வழங்குபவர்கள் என்ற வகையில் பொதுமக்களுடன் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக ரூபா நூற்றி முப்பது மில்லியன் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது என்ற செய்தியும், இரணைமடு குளத்தின் இரண்டு வான்கதவுகள் திறப்பு, தாழ்நிலப்பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. புத்தக விற்பனையில் வீழ்ச்சி, வட்வரியை விலக்குமாறு கோரிக்கை என்ற செய்தியும், முப்பத்தி மூன்று சதவீதத்தால் மின் கட்டணம் குறையும், எமது நிலைப்பாடு மாறாது என்கிறார் நலிந்த ஜெயதீஷ என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் புங்குடுதீவு சனி ஸ்டார் இருப்பட்டி ஏ அணிகள் இறுதிக்குள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஆசிய மட்ட பளுதூக்கலில் யாழ் இளைஞன் சாதனை. ஆசிய மட்ட பளுதூக்கல் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொண்ட ச புசாந்தன் மொத்தமாக எண்ணூற்றி முப்பது கிலோகிராம் எடையை தூக்கி மூன்றாம் இடத்தை பெற்று சாதனை படைத்திருக்கிறார்.
ஆசிய மட்ட பளுதூக்கல் போட்டிகள் உஸ்பெகிஸ்தானில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இந்த இதன் போதே பு புசாந்தன் குறித்த எடையினை தூக்கி மூன்றாம் இடத்தினை பெற்றுக் கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் சாகவச்சேரியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதான சற்குணராசா புசாந்தன் இதற்கு முன்னரும் பல சர்வதேச மற்றும் தேசிய மட்ட போட்டிகளில் கலந்து கொண்டும் பல சாதனைகளை நிலைநாட்டி இருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி செல்கிறது. அமிதாப் ஷாருக்கானை பின்னுக்கு தள்ளிய டோனி என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் மின்சார மாஃபியாக்களால் மின் துண்டிக்கப்படும் அபாயம் என்ற செய்தியும், சீருடை துணிகள் சீன தூதுவரால் கையளிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பால்நிலைசார் வன்முறைகள் துடைத்தெறியப்பட வேண்டும், வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. சிறுமிகளுக்கு எதிரான பால்நிலைசார் வன்முறைகள் அதிகரித்து வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் கவலை வெளியிட்டிருக்கிறார். யாழ் மாணவி ஆசிய சதுரங்க இறுதிப் போட்டியில் பங்கேற்பு. யாழ் இணுவில் கிழக்கை சேர்ந்த கஜீனா தர்சன் என்ற மாணவி ஆசிய சதுரங்க இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியுள்ளார். ஆசிய சதுரங்க இறுதிப் போட்டியில் இலங்கை சார்பாக தாய்லாந்து செல்லவிருக்கும் செல்வி கஜீனா தர்சன் யாழ் கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலையில் பாடசாலையில் தரம் இரண்டில் கல்வி பயின்று வருகிறார். வடக்கு மாகாணத்தை சேர்ந்த இந்த சிறுமி தேசிய ரீதியில் இலங்கை பாடசாலைகள் சதுரங்க சம்மேளனத்தினால் நடாத்தப்பட்ட சதுரங்க போட்டியில் ஏழு வயதுக்குட்பட்ட பிரிவில் தங்கப்பதக்கத்தையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இதற்கமைய இம்மாதம் தாய்லாந்தில் நடைபெறவுள்ள ஆசிய இறுதிப் போட்டியில் இலங்கை சார்பாக பங்கெடுக்க உள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. பிறப்புச் சான்றிதழ் பதிவில் எழுபத்து ஆறு பயனாளிகள் பயனடைவு என்ற செய்தியும், வடகிழக்கு மாகாணங்களில் நாளை வரை மழை தொடரும் புவியியல் துறை பேராசிரியர் தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. போதனா மகப்பேற்று விடுதி குறைபாடுகளை நிவர்த்த கோரி மகஜர் கையளிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக புலமை பரிசில் பரீட்சை விசாரணை ஒத்திவைப்பு என்ற செய்தியும், பயிர்களுக்கான சேதம் தொடர்பில் ஒரு லட்சம் விவசாயிகள் முறைப்பாடு என்ற செய்தியோடும், உத்தேச மின்கட்டண திருத்தம் ஜனவரியில் ஜனவரியில் இறுதி முடிவு என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் I S அமைப்பு மீண்டும் தலை தூக்க வாய்ப்பு எச்சரிக்கும் அமெரிக்கா. I S அமைப்பு சிரியாவில் மீண்டும் தலை தூக்க முயலும் என அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தொடர்ச்சியாக மதுப்பாவனையை கைவிட்ட தென்கொரிய மக்கள் பணவீக்கமே காரணம் என்கின்றனர் நிபுணர்கள் என்ற செய்தியோடும், இலக்குகளை அடையும் நிலையில் ரஷ்ய புலனாய்வு பிரிவு என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஜனாதிபதி புடினை சந்தித்த ராஜ்நாத் சிங் என்ற செய்தியோடும், இந்தியாவின் இராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் சாரி மன்னிக்கவும் சிரியாவின் இராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் சரமாரியான தாக்குதல் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக காய்ச்சல் பீடித்தால் காலம் தாழ்த்தாது வைத்தியசாலையை நாடவும் வைத்தியர் பேரானந்தராஜா அறிவுறுத்தும். நாற்பத்தெட்டு மணித்தியாலத்துக்கு கூடுதலாக காய்ச்சல் நீடிக்குமாக இருந்தால் தாமதிக்காது அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றுக் கொள்ளுமாறும் யாழ் போதனாவின் பொது வைத்திய நிபுணர் டி பேரா பேரானந்தராஜா தெரிவித்திருக்கிறார். உறவுகளது போராட்டத்தை புகை புகைப்படம் எடுத்த புலனாய்வாளர். முல்லைத்தீவு காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவினர்களின் போராட்டம் நேற்று முன்தினம் மாவட்ட செயலகம் முன்பு கவனஈர்ப்பு போராட்டமாக நடைபெற்றது. போராட்டத்தில் பங்கேற்றவர்களை சிவில் உடை தரி தரிசித்த புலனாய்வாளர்கள் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தும் விதமாக செயற்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
தொடர்ச்சியாக மக்களின் மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் அமைச்சர் ஹர்சன. பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை தற்க தற்காப்பு சட்டம் என்பன தொடர்பில் அவசியமான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். இதுதான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கியிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக கொண்டிருந்த மர்மமான மரணங்களுக்கு காரணமே காரணம் எலிக்காய்ச்சலே உறுதிப்படுத்திய சுகாதாரத்துறை நேற்றும் ஒருவர் உயிரிழப்பு. இருந்த மர்மமான சாவுகள் பலவற்றிற்கு எலி எலிக்காய்ச்சலே காரணம் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை வட்டங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக வடக்கில் எலிக்காய்ச்சலுடன் வேறு வைரஸ்கள் பரவலா ஆராய்வதற்கு கொழும்பிலிருந்து தனிக்குழு என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருபத்தி ஒரு சிறுவர்கள் துஷ்பிரயோகம் என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக புலிகள் மீதான தடையினை அனுர அரசு நீக்க வேண்டும், நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வலியுறுத்து. விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குவதுடன் இலங்கை அரசமைப்பின் ஆறாவது திருத்தத்தை ரத்து செய்யும் செய்து ஈழத்தமிழர்கள் கருத்து சுதந்திரத்துடன் அரசியல் களத்தில் ஈடுபடும் சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக சீரற்ற காலநிலையால் தீவகங்களுக்கான அஞ்சல் சேவை முடக்கம், யாழ் போதனாவில் நாற்பத்தி ஆறு தாதியர்கள் கடமையேற்பு, மின் கட்டணத்தை குறைப்போம் அரசு உறுதி என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தீவகங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட படகு சேவைகள், சீரற்ற காலநிலை காரணமாக தீவகத்திற்கா தீவகத்திற்கான கடற்போக்குவரத்து நேற்று புதன்கிழமை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடக்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை புதிய அரசு நிறைவேற்ற வேண்டும். பதினெட்டு இந்திய மீனவர்கள் நிபந்தனையுடன் விடுதலை, இஸ்ரேலில் வேலை சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் வேலை வாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபடும் நபர்களிடம் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது.